மணி அடித்த மாட்டின் குரகண்ட மன்னவன் ஆண்ட நாட்டில் மனித இனத்துக்கு குரல் கொடுக்கும் பன்னீருக்கே ஓட்டு. அதிக மழையால் அழிகிறது சில காலம், அதிசய புழுவால் மாய்ந்தது சில காலம், வறட்சி பகுதியால் வாடின சில காலம். இப்போதைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் நல்ல பாதுகாப்பு விவசாயிகளுக்கு இல்லை. இவர் வந்தா எல்லாம் ஒத்துழைப்பார் என்று நம்பி மக்கள் பூரா இருக்கிறது. இந்த நிச்சயம் வருவாரியா, அவர் எம்பியா வருவார். அது பலாப்பழம் நல்லா தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. என்ன தினமுறை யாருக்குமே தெரியாது. பலாப்பழம் சொன்னா நல்லா தெரிஞ்சு போச்சு மக்கள். அது எத்தனை பன்னீர் இருந்தாலும் இந்த பன்னீர் தான் வருவார். எத்தனை பன்னீர் இருந்தாலும் இந்த பன்னீர் தான் வருவார்.
தகிடத தகிடதித்தோம் தத்தகிடத தகிடத தகிடதித்தோம்.
பிச்சை பழம் தான் முழுவதுமே பலாப்பழம் தான். நன்றி, வணக்கம்ப்பா. பலாப்பழம் தான் ஓட்டு.
நாடு நலம் பெற, ராமநாதபுரம் வளம் பெற வாக்களிப்பீர் பலாப்பழம் சின்னத்தில்.